இந்த மீடியாக்காரங்க, இந்த சினிமாக்காரங்க ஊர்ல போயிட்டு விழா எடுத்தா வந்து குஷிப்படுத்துவாங்க தெரியுமா ஊர்க்காரங்களை. அந்த மாதிரி ஒவ்வொரு ஊருக்கு போகும்போதும் அந்த இளைஞர்களுக்கு என்ன புரியுமோ அதை பண்றாப்புல, அதை பேசுறாப்புல, அவங்களும் ஆரவாரப்பட்டு கை தட்டுறாங்க. திமுகவினுடைய தலைவர் இங்க இருக்கக்கூடிய முதலமைச்சர் கத்துக்கணும்னாக்கா எனக்கு ஒன்றும் புரியல. என்ன கத்துக்கணும்னா, அங்க வந்து அவ்வளோ பாதுகாப்பா வந்துட்டு கூட்டத்தை ஏற்பாடு பண்ணி எல்லாத்தையும் இது பண்றாங்களா, அனுமதி கொடுக்குறாங்களா மாற்று கட்சி. அப்ப திமுக வந்துட்டு மாற்று கட்சிகளுக்கு அனுமதி அளிக்காமலா இருக்குது? எடப்பாடி உங்க கண் முன்னாடி தான் 175 தொகுதிகளில் வந்துட்டு கூட்டம் போட்டாரு. திமுக எடப்பாடி போய் தடுத்துக்கிட்டா இருக்கு. திமுகவை மட்டும் நம்பவே நம்பாதீங்க அப்படின்ட்டு. திமுக அங்க அதிகாரத்துல இருந்து பல வருஷம் ஆயிடுச்சு. அதிகாரத்துல வந்துச்சான்னு கூட எனக்கு சரியா நினைவுல இல்லை. ஏன்னா எம்ஜிஆர் வந்து ஒரு வாட்டி முதல்வரா, அதாவது எம்ஜிஆருடைய கட்சி வந்து அங்க வந்துட்டு ஆட்சியை பிடிச்சாங்க. அதாவது அதிமுக வந்து ஆட்சியை பிடிச்சது. திமுக வந்துட்டு வலுவிழுந்து ரொம்ப நாள் ஆகி போச்சு. அதிமுக வலுவிழுந்து ரொம்ப நாள் ஆகி போச்சு. ஆனா ஆக மொத்தம் திமுகவை எதிர்க்கிற அளவுக்கு பாஜகவை எதிர்க்கிறது இல்லைங்கிறது எல்லாருக்கும் அப்பட்டமா தெரிஞ்ச ஒண்ணுதான். பேசுறதுக்கு முன்னாடி அவர் நாளைக்கு என்ன பேச போறாருன்னு அந்த எதிர்பார்ப்புல என்ன பண்ணுவோம், இந்த விஐபி படத்துல வடிவேல் சொல்லுவாரு, அப்படி இப்படின்னு நம்ம எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருப்போம். கடைசி பார்த்தா புஷ்ஷுன்னு ஆயிடும்.
ஓவராலா விஜயோட பேச்சு,
விஜயோட பேச்சு பெருசா வீச்சுலாம் கிடையாது. அது அவ்வளவுதான், அப்படியே போச்சு. அவர் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஒரு அந்த மாநாட்டில் பேசினார்ல, அந்த ஸ்பீச்சுக்கு அப்புறம் பெட்டர் ஆகும்னு எதிர்பார்த்துக்கிட்டே இருந்தோம்.
விக்கிரவாண்டி.
இந்த கழுதை தேஞ்சு கட்டெரும்பா வர கதையா ஒவ்வொரு மாட்டியும் அப்படியே
வணக்கம் தமிழரசன்.
வணக்கம் ப்ரோ.
பாண்டிச்சேரியில் தவெக தலைவர் விஜய் பேசின விஷயத்தை ஒரு ஊடகவியலாளராக எப்படி பார்க்குறீங்க?
நானும் எல்லாரும் மாதிரி தான் பார்த்தேன், ஒன்றும் புதுசாலாம் பார்க்கல. டிவியில் பார்த்தேன், நகைச்சுவையாக இல்லை. எப்பயும் போல் அவர் என்ன பேசுவாரோ அதை பேசினார். எப்படி இருந்துச்சுனாக்கா, இப்போ பொதுவாக ஒரு அரசியல் கட்சி தலைவர் வந்து ஒரு ஊருக்கு போகிறாருனாக்கா அரசியல் பேசுவாங்க, அந்த ஊரில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை பேசுவாங்க, அங்கே யார் ஆளுங்கட்சியாக இருக்காங்களோ அவங்கள விமர்சித்து பேசுவாங்க. அதான் ரொம்ப இயல்பான விஷயம். ரெண்டாவது வந்துட்டு தான் என்ன பண்ண போகிறேன், இங்கே என்ன மாதிரியான செயல் திட்டங்கள் செய்யாமல் இருக்குது, என்ன வாக்குறுதி கொடுத்தாங்க அதை நிறைவேற்றாமல் இருக்கிறாங்க, இந்த அடிப்படை வசதிகள் எல்லாமே நிறைவேற்றாமல் இருக்காங்களே, சொன்னதையே செய்யலையே, இப்படி தான் பேசுவாங்க. விஜய் வந்துட்டு இன்னைக்கு பாண்டிச்சேரியில் மட்டும் கிடையாது, தன்னுடைய பிரச்சாரத்தை ஆரம்பித்த நாள் முதலே என்ன பேசுறாருனாக்கா, இப்போ திருவண்ணாமலைக்கு போகிறாருன்னு வச்சுக்கோங்க. திருவண்ணாமலைனா என்ன தெரியுமா? அண்ணாமலையாரை தாண்டி திருவண்ணாமலையை யாராவது மறக்க முடியுமா? அண்ணாமலையார் மாதிரி ஒரு ஸ்பெஷல் இருக்குங்க, திருவண்ணாமலை இப்படி ஒரு சிறப்பு இருக்குது. இப்போ பாண்டிச்சேரிக்கு போகிறாப்புல, பாண்டிச்சேரியில் மணக்குள விநாயகர் கோயில் இருக்குது, ராக் பீச் இருக்குது, இதெல்லாமா பேச சொல்லுவாங்க. அதாவது இதெல்லாம் எப்படி இருக்குனாக்கா, இந்த நட்சத்திர விழாலாம் நடத்துவாங்க தெரியுமா, ஊர் ஊராக போயிட்டு இந்த மீடியா ஆர்டிஸ்ட்டு, இவங்க இந்த சினிமா ஆர்டிஸ்ட்லாம் போனாங்கனாக்கா, புதுக்கோட்டை மக்களே உங்கள் ஊருக்கு வந்திருக்கிறோம், திருச்சி மக்களே, திருச்சினா சும்மாவா, திருச்சினா உச்சி பிள்ளையார் கோயில், உச்சி பிள்ளையார் கோயில்னா திருச்சி. அந்த மாதிரி இந்த மீடியாக்காரங்க இந்த சினிமாக்காரங்க ஊரில் போயிட்டு விழா எடுத்தால் வந்து குஷிப்படுத்துவாங்க தெரியுமா ஊர்க்காரங்களை. அந்த மாதிரி ஒவ்வொரு ஊருக்கு போகும்போதும் அந்த இளைஞர்களுக்கு என்ன புரியுமோ அதை பண்ணுறாப்புல, அதை பேசுகிறாப்புல, அவங்களும் ஆரவாரப்பட்டு கை தட்டுறாங்க. அதை இன்றைக்கும் பண்ணாப்லையா? ஸ்டார்டிங் அதாவது ஒரு 2 நிமிஷம் போச்சுன்னு நினைக்கிறேன். சரி, அதுக்கப்புறம் என்ன பேச போகிறாரு அப்படின்னு பார்த்தா, மத்திய அரசு நம்ம எதிர்பார்த்த மாதிரி நம்ம இந்த நிகழ்ச்சி நடக்கிறதுக்கு முன்னாடியே நேற்றே பேசியிருந்தோம் இல்லையா, இன்னைக்கு விஜய் என்ன பேசுவார் அப்படின்னு சொல்லும் பொழுது என்ஆர் காங்கிரஸை விமர்சிப்பாரா அப்படின்னு கேட்டீங்க நீங்கள் வந்துட்டு. ஆனால் நான் அப்பயே சொன்னேன், என்ஆர் காங்கிரஸ் விமர்சிக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. அவங்க 1000 தான் வந்து பாஜக கூட்டணி இருந்தாலும் இவருக்கு ஒரு திட்டம் இருக்கலாம். அதாவது என்ஆர் காங்கிரஸோட கூட்டணி வச்சு அங்கே நம்ம போட்டியிடலாம், தமிழ்நாட்டில் வந்துட்டு நம்ம காங்கிரஸோட கூட்டணி வைக்கலாம், அந்த மாதிரியான சில திட்டங்கள்லாம் இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொன்னால், அதே போல் வந்து என்ஆர் காங்கிரஸை பாராட்டிகிட்டே வந்திருக்கிறாப்புல. என்னமோ என்ஆர் காங்கிரஸ் ஆட்சி செய்யக்கூடிய பாண்டிச்சேரிக்கு எந்த பிரச்சனையும் இல்லாத மாதிரியும், மத்திய அரசு கொண்டு வரக்கூடிய திட்டங்களுக்கு வந்து எந்த இசைவும் அவங்க கொடுக்காது இருக்க மாதிரியும், கிட்டத்தட்ட பாஜக கொண்டு வர எல்லா திட்டத்துக்கும் வந்துட்டு என்ஆர் காங்கிரஸ் வந்து இசைந்து கொடுத்துக்கிட்டு தான் இருக்குது. நீங்கள் பல்வேறு விடயங்களை நீங்கள் வந்து பார்த்தா தெரியும், நிறைய விஷயங்களை நீங்கள் எடுத்து பார்க்கலாம். இப்போ அதிமுக வந்து பாஜகவோட கூட்டணி இருக்குனாக்கா சில விஷயங்களுக்கெல்லாம் உடன்பட்டு போகவே மாட்டாங்க. ஏன்னா அது கொள்கை உறுதிப்பாடு உள்ள ஒரு கட்சி, திராவிட கட்சி. இருமொழி கொள்கைனா இருமொழி கொள்கை தான், நீ யாரா ஒன்றா இருக்கலாம். நேஷனல் எஜுகேஷன் பாலிசி வந்து கொண்டு வராங்க இங்கே. எப்போ கொண்டு வராங்கனாக்கா எடப்பாடியார் முதல்வராக இருக்கும்போது தான் கொண்டு வராங்க. ஆனால் எடப்பாடி என்ன சொல்கிறாரு, எல்லாருக்கும் முன்னாடி ஊருக்கு முன்னாடி சொல்லிட்டாப்புல, இந்தியாவிலேயே முதல் முதல்வராக சொல்லிட்டாப்புல, தமிழ்நாட்டில் என்றைக்கும் அண்ணா வகுத்து கொடுத்துருக்கக்கூடிய இருமொழி கொள்கையை தான் நாங்கள் ஃபாலோ பண்ணுவோம். நீங்கள் வந்து கூட்டணியில் இருந்தாலும் சரி, கூட்டணியில் இல்லாமல் போனாலும் சரி, எங்களுக்குன்னு சில செயலாக்கங்கள் இருக்குது, எங்களுக்குன்னு கொள்கை திட்டங்கள் இருக்குது, ஆக இதை தான் நாங்கள் ஃபாலோ பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டாப்புல. அதே மத்திய அரசாங்கம் வந்துட்டு நான் வந்துட்டு மீத்தேன் எடுக்க போகிறேன், ஈத்தேன் எடுக்க போகிறேன் அப்படின்னு வரும்பொழுது அப்படிலாம் எடுக்க முடியாதுப்பா, இது காங்கிரஸ் திமுக கூட்டணி கிடையாது, இது நீ நான் இருக்கக்கூடிய கூட்டணி, தேர்தல் கூட்டணி மட்டும்தான், நான் வந்து அதை பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலமாக அறிவிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அறிவிக்கிறாப்புல. ஆக அதில் தீர்க்கமாக தெளிவாக இருக்கிறாப்புல. ஆனால் என்ஆர் காங்கிரஸ் அப்படி கிடையாது, நேஷனல் எஜுகேஷன் பாலிசியை அலோவ் பண்ணுறாங்க எல்லா பாஜக கொண்டு வரக்கூடிய. அப்போ இவர் நேஷனல் எஜுகேஷன் பாலிசிக்கு எதிராக தான் இருக்காரு, நீட்டுக்கு எதிராக தான் இருக்காரு, அப்போ எல்லாத்துக்கும் அலோவ் பண்ணுறாங்களே அவங்க, அப்போ நம்ம அந்த இடத்துல ஏதாவது பேசணும் இல்லையா? அப்போ என்ஆர் காங்கிரஸ் நீங்கள் விமர்சிக்கவே இல்லைனாக்கா, அப்போ என்ஆர் காங்கிரஸ் வந்து நீங்கள் எதெல்லாம் இங்கே திமுக மீது குற்றச்சாட்டு வைக்கிறீங்களோ, திமுக வந்துட்டு எதெல்லாம் சரியாக இத்தனைக்கும் திமுக வந்து எதிர்த்து செயல்பட்டுக்கிட்டு இருக்கு, நேஷனல் எஜுகேஷன் பாலிசிக்கு எதிராக செயல்பட்டுக்கிட்டு இருக்கு. இடையில வந்துட்டு அந்த ஒரு ஸ்கூல் நினைக்கிறேன், அந்த நேஷனல் எஜுகேஷன் பாலிசியில் ஏதோ ஒரு ஸ்கூல்ஸ்க்கு வந்துட்டு ஃபண்டு கொடுக்குறாங்கன்னு சொல்லிட்டு அதுக்கு ஏதோ எம்ஓயூக்கு சைன் போட்டாங்களோ ஏதோ, அது ஒரு பெரிய பிரச்சனையாச்சு. அப்புறம் அதுலேயும் பின்வாங்கிட்டாங்க. ஆக மொத்தம் எதிர்த்து போராடிக்கிட்டு இருக்கிறாங்க. அங்கே வந்துட்டு என்ஆர் காங்கிரஸ் சும்மா காட்டியும் எல்லாத்துக்கும் சைன் போட்டுக்கிட்டு எல்லாத்துக்கும் சேர்ந்து கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அப்போ நீங்கள் இங்கே எதிர்க்கக்கூடிய விஷயத்தை அங்கே போய் எதிர்க்கணும்ல. என்ஆர் காங்கிரஸ் சூப்பர் முதலமைச்சர் ரங்கசாமி மாதிரி ஒரு முதலமைச்சரை பார்க்க முடியாது. அவரை பார்த்து திமுகவினுடைய தலைவர் இங்கே இருக்கக்கூடிய முதலமைச்சர் கற்றுக்கணும்னாக்கா எனக்கு ஒன்றும் புரியல. என்ன கற்றுக்கணும்னா, அங்கே வந்து அவ்வளோ பாதுகாப்பாக வந்துட்டு கூட்டத்தை ஏற்பாடு பண்ணி எல்லாத்தையும் இது பண்ணுறாங்களா, அனுமதி கொடுக்குறாங்களா மாற்று கட்சி. அப்போ திமுக வந்துட்டு மாற்று கட்சிகளுக்கு அனுமதி அளிக்காமலா இருக்குது? எடப்பாடி உங்கள் கண் முன்னாடி தான் 175 தொகுதிகளில் வந்துட்டு கூட்டம் போட்டார். திமுக எடப்பாடி போய் தடுத்துக்கிட்டா இருக்கு. அப்போ இங்கே ஏதோ ஒரு ஒழுங்கின சிக்கல் இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் தான் புரிஞ்சுக்கணும். உங்கள் தொண்டர்களுக்கு மத்தியில் இருக்கக்கூடிய ஒழுங்கின சிக்கலுக்கும் அரசு எப்படி எல்லா விஷயத்துக்கும் பொறுப்பேற்ற முடியும்? அரசு பாதுகாப்பு கொடுத்துருக்கணும் தான், அதில் மாற்று கருத்து கிடையாது. அந்த பாதுகாப்பையும் மீறி சில விஷயங்கள் நடக்குது. இப்போ நம்ம ஒரு கூட்டத்தை வந்துட்டு அனுமானிக்கிறோம் அப்படின்னாக்கா, ஒரு அரசியல் கூட்டம் நடக்குதுன்னா நம்ம ஒரு அனுமானம் இருக்கும்ல, அதிமுக கூட்டத்துக்கு ஒரு 15,000 பேர் வருவாங்கப்பா, அவங்களுக்கு வந்து இவ்வளோ வசதி தேவைப்பா, வருவாங்க, கூட்டத்தில் நிற்பாங்க, கலைஞ்சி போயிடுவாங்க. சப்போஸ் கூட்டத்து வந்து ஏதாவது வேறு ஏதாவது சிக்கல் வந்துச்சுனாக்கா அதுக்கு ரெடியாக ஆம்புலன்ஸ் நிற்கும், எல்லாம் நிற்கும். இவன் புஷ் பண்ணி கிரேஸில் என்னென்னமோ பண்ணுறான். அப்போ அதெல்லாம் எப்படி ஒரு போலீஸ் வந்து அனுமானித்து இதை பண்ணுவாங்களா, இவ்வளோ முண்டி அடிச்சுக்கிட்டு மூச்சு முட்டை நெருக்கு நெருக்கு இதெல்லாம் பண்ணுவாங்களான்ற இது விஷயத்தெல்லாம் எப்படி ஒரு அரசாங்கம் வந்துட்டு முன்னாடியே அனுமானம் பண்ண முடியும்? ஏற்கனவே பார்த்துருக்காங்க நிறைய விஷயங்களை. அப்படின்னாலும் கூட அந்த விஷயம் நடக்கும் போது, இவ்வளோ பெரிய அசம்பாவிதம் நடக்கும் போதுன்னு யாராலையும் அனுமானிக்க முடியாது. முன்கூட்டியே நடக்க போகிறது நமக்கு தெரிஞ்சிருச்சுன்னா அப்புறம் என்ன இருக்குது? அப்போ என்ஆர் காங்கிரஸை பாராட்டிட்டு நான் சொன்னேன் இல்லையா அவங்ககிட்ட ஏற்கனவே, அங்கேயுமே திமுக தான் திட்ட போறாரு அப்படின்னு சொல்லிட்டு. சரி, இது வரைக்கும் ஓகே. எனக்கு இப்போ நான் இத்தனை இன்டர்வியூ இவ்வளோ சிரிச்சு பேசுனதே கிடையாது. எனக்கு இப்போ நிறைய சிரிப்பு வேற வருது. என்னன்னாக்கா, சரி இதெல்லாம் பார்த்து கற்றுக்குங்க அப்படின்னு சொல்கிற வரைக்கும் ஓகே. பாண்டிச்சேரி மக்களே, உங்கள் எல்லாருக்கும் ஒன்று சொல்லிக்கிறேன், திமுகவை மட்டும் நம்பவே நம்பாதீங்க அப்படின்ட்டு. திமுக அங்கே அதிகாரத்துல இருந்து பல வருஷம் ஆயிடுச்சு. அதிகாரத்தில் வந்துச்சான்னு கூட எனக்கு சரியான நினைவில் இல்லை. ஏன்னா எம்ஜிஆர் வந்து ஒரு வாட்டி முதல்வராக, அதாவது எம்ஜிஆருடைய கட்சி வந்து அங்கே வந்துட்டு ஆட்சியை பிடிச்சாங்க. அதாவது அதிமுக வந்து ஆட்சியை பிடிச்சது. அவர் ஆரம்பித்த புதுசில் தமிழ்நாட்டில் ஆட்சிக்கு வரதுக்கு முன்னாடியே பாண்டிச்சேரியில் ஆட்சிக்கு வந்துருச்சு அதிமுக. அப்போ இதான் சூழல் அப்படின்னு பார்க்குறோம் நம்ம. பாண்டிச்சேரிக்கு அப்போ அதையும் அவரே குறிப்பிடுறாரு. குறிப்பிட்டுட்டு திமுக நம்பாதீங்கன்னாக்கா திமுக தான் அவங்க ஆல்ரெடி ஓட்டு போடுறது இல்லையா. அங்கே திமுக வந்துட்டு வலுவிழுந்து ரொம்ப நாள் ஆகிப்போச்சு, அதிமுக வலுவிழுந்து ரொம்ப நாள் ஆகி போச்சு. திமுகவுக்கு அதிமுக ரோலுங்கிறது வந்துட்டு குறிப்பிட்ட சதவீதம் தான் அவங்க கூட்டணியில். கிட்டத்தட்ட இங்கே எப்படி வந்து திமுக அதிமுகவுக்கு வந்துட்டு பல பேர் பார்ட்னர்ஸாக இருக்காங்களோ அதே மாதிரி அங்கே இருக்கக்கூடிய பிரதான கட்சியான என்ஆர் காங்கிரஸ்க்கோ இல்லை பிஜேபிக்கோ இல்லை காங்கிரஸ்க்கோ பார்ட்னர்ஸாக இருக்க முடியுமே தவிர அவங்க தனித்த ஒரு ரோல் ப்ளே பண்ணி சிஎம் சீட்டுக்கு போகிற அளவுக்கு அவங்க இல்லை. அவங்க வந்து ஒரு எதிர்கட்சியாக கூட இல்லை. அங்கே வந்துட்டு திமுக என்னும்போது அங்கே போயிட்டு பாண்டிச்சேரி மக்களை திமுக நம்பாதீங்கன்னாக்கா அப்போ நான் என்ன சொன்ன மாதிரி தான் அவர் அங்கே திமுக போய் விமர்சிக்க போறாரு. அந்த இடத்துல போய் திமுக என்ன விமர்சிக்கிறதுன்னு தெரியல. பொதுவாக வந்துட்டு திமுக நம்பாதீங்க அப்படின்ட்டு போயிட்டாரு. வேற என்ன பேசுறாரு? பாண்டிச்சேரியில் இருக்கக்கூடிய சில பிரச்சனைகள்லாம் சொல்லி எல்லாத்துக்கும் காரணம் மத்திய அரசு தான், அதுக்கும் மாநில அரசுக்கும் சம்பந்தமே இல்லாத மாதிரி. என்னதான் வந்து யூனியன் டெரிட்டரி, யூனியன் பிரதேசம் அது வந்து மத்திய அரசுடைய ஆளுகைக்கு உட்பட்டு இருக்கு, அதிகாரம் வந்து லெப்டினன்ட் கவர்னருக்கு அதிகமாக இருக்குன்னு வச்சுக்கிட்டாலும் கூட, துணைநிலை ஆளுநருக்கு நிறைய இருக்குன்னு வச்சுக்கிட்டாலும் கூட, அப்போ சில விஷயங்கள் அங்கே சட்டமன்றம்னு ஒன்று இருக்குது. அந்த சட்டமன்றத்தை வந்து சில விஷயங்கள்லாம் இயற்றப்படுது. அங்கே அந்த முதல்வர் வந்து நான் சொன்ன மாதிரி சில விஷயங்கள்லாம் கோடிட்டு காமிச்சு இல்லையா, இசைந்து கொடுத்து பல்வேறு விஷயங்களுக்கு துணை போறாருன்னு பார்க்குறோம். அப்போ இதையெல்லாம் வச்சுக்கிட்டா அப்போ அங்கே அதையுமே விமர்சிக்கலனாக்கா அவர் ஒரு பொலிட்டிக்கல், அதாவது எப்படி சொல்றது, ஒரு பொலிட்டிக்கல் லீடர் எப்படி வந்து ஒரு விஷயத்தை அணுகுவாங்களோ அந்த மாதிரி அணுகுறாப்புல. அவருக்கு என்ஆர் காங்கிரஸோட கூட்டு போகிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருப்பதாக தான் நமக்கு பார்க்க தோணுது. பிஜேபியே மேலோட்டமாக இந்த ஹார்ஷாக எதுவும் விமர்சிக்காமல் அப்படியே விமர்சிச்சுட்டு அப்படியே வந்துட்டாப்புல. இவரை அங்கிள்னு சொன்ன மாதிரி, சிஎம் அங்கிள்னு சொன்ன மாதிரி அவர் ஏதாவது கிரேட் டேட் கிராண்ட் டேட்னு ஏதாவது சொல்லிட்டு வந்துருக்கலாம் இல்லையா? எதுவுமே சொல்லலையே. பிஎம் டேரெக்டாக விமர்சிச்சிருக்கலாம் இல்லையா? எங்கள் மத்திய அரசு கூட்டணி அங்கம் வைக்கிறாங்க, ரெண்டாவது லெப்டினன்ட் கவர்னருக்கு வந்து அதிகாரம் அதிகமாக இருக்குன்னும் பொழுது மாநில அந்தஸ்து கொடுக்க மாட்டாங்க, இவ்வளோ விஷயத்தையும் நீங்கள் தான் பேசுகிறீங்க, இன்னும் ஹார்ஷாக ஏதாவது பேசியிருக்கலாமே, ஏன் பேசலை அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல.
அப்ப விஜய் பயப்படுறாரா மத்திய அரசை பார்த்து, ஒன்றிய அரசை பார்த்து?
அது எனக்கு தெரியல. ஆனால் ஆக மொத்தம் திமுகவை எதிர்க்கிற அளவுக்கு பாஜகவை எதிர்க்கிறது இல்லைங்கிறது எல்லாருக்கும் அப்பட்டமாக தெரிந்த ஒன்று தான். அப்போ நீங்கள் ஒரு புள்ளியை வைக்கிறீங்க தமிழ்நாட்டில், இது வந்து மாநிலத்துக்கான தேர்தல், அதனால நாங்கள் வந்துட்டு திமுக வலிமையாக எதிர்க்கிறோம், பாஜக எதிர்க்க வேண்டிய கட்டாயம் இல்லை, சரிப்பா நான் ஏற்றுக்கிறேன், புரிஞ்சுக்கிறேன். அப்போ அங்கே போகும்போது பாண்டிச்சேரின்னு போகும்போது பாண்டிச்சேரியில் உங்கள் எல்லாருக்குமே தெரியும் துணைநிலை ஆளுநருக்கு அதிகாரம் அதிகமாக இருக்குது, அப்படி யூனியன் டெரிட்டரிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். அப்போ நீங்கள் பாஜக விமர்சிக்கிறதுக்கான அனைத்து முகாந்திரமும் இருக்குது. ரெண்டாவது பாஜக அங்கம் வைக்கக்கூடிய ஒரு கூட்டணி வந்துட்டு அங்கே ஆட்சியில் இருக்குன்னும் பொழுது அந்த கூட்டணியில் இருக்கக்கூடிய ஒரு முதல்வரை பாராட்டுறீங்க, பாஜக அப்படி திட்டுற மாதிரி திட்டிட்டு சில விஷயங்கள்லாம் கோடிட்டு காமிச்சிட்டு வெளில போறீங்கன்னாக்கா அப்போ ஏன் நீங்கள் அங்கே ஹார்ஷான ட்ரீட்மெண்ட் வந்துட்டு உங்களுக்கு பாஜகவை நோக்கி இல்லை அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல.
ஏன் இல்லை?
அதான் தெரில எனக்கு உண்மையிலே. நிறைய பேர் ஊகத்தின் அடிப்படையில் சொல்கிறாங்க அவர் வந்துட்டு பாஜக பார்த்து அஞ்சுறாருன்னு. எனக்கு உண்மையிலேயே அவருடைய ஸ்ட்ராட்டஜி, அவருடைய பிளான் என்னன்னு தெரியல. அவருடைய ஒரே டார்கெட் திமுகவாக தான் இருக்குன்னு நினைக்கிறேன். அது பாண்டிச்சேரி போனாலும் திமுக தான் திட்டுவார் போல இருக்குது, கேரளா போனாலும் திமுக தான் திட்டுவாருன்னு நினைக்கிறேன். கேரளாவெல்லாம் திமுக கிடையவே கிடையாது. இன்னும் கேட்டிங்கன்னா அண்ணா திமுக வச்சு கேரளா கர்நாடகாவெல்லாம் இருக்குது. ஏன்னா சவுத் இந்தியாவிலாம் வந்துட்டு அவங்க உள்ளாட்சி மன்ற தேர்தலெல்லாம் போட்டிடுவாங்க. திமுகவுக்கு இருக்கக்கூடிய அவங்க வந்து பங்கெடுக்கக்கூடிய தேர்தல், அதாவது அவங்க பிரதானமாக இருக்கக்கூடிய இடம்ங்கிறது வந்துட்டு தமிழ்நாடு மட்டும்தான். பாண்டிச்சேரியில் இருக்கிறாங்க, அதாவது முன்னாடி கணிசமாக இருந்தாங்க, இப்போ வந்துட்டு குறைவாக, அதான் சொன்ன மாதிரி ஸ்மால் பார்ட்னர்ஸாக இருக்கிறாங்க, அவ்வளோதான்.
விஜயோட பேச்சில் ஒன்றிய அரசை பிஜேபின்னு பெயர் சொல்லாமல் ஒன்றிய அரசை விமர்சனம் பண்ணார், பிஜேபியை விமர்சனம் பண்ணார். ஆனால் பாண்டிச்சேரியில் இருக்கக்கூடிய நிறைய குறைகளை சுட்டி காமிச்சார். குறிப்பாக அவர் குறிப்பிட்டது பாண்டிச்சேரியில் ரேஷன் கடையே இல்லைன்ட்டார். ஆனால் பாண்டிச்சேரியோடைய உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் பேசும்பொழுது அவர் நேரில் வந்து ஃபஸ்ட்டு பார்க்க சொல்லுங்கள், எவனாவது ஒருத்தன் எழுதி கொடுப்பான், அதை அப்படியே என்னத்தையாவது வாசிச்சுட்டு போக வேண்டியது அப்படின்னு பயங்கரமாக விமர்சனம் பண்ணுறாரு. பாண்டிச்சேரியில் ரேஷன் கடை இருக்குது, அவர் தெரியாமல் பேசிக்கிட்டு இருக்காரு, அது முதல்ல வந்து களத்தில் வந்து என்னென்னு யதார்த்தத்தை என்னன்னு பார்க்க சொல்லுங்க அப்படிங்கிறாரு பாண்டிச்சேரியோட பிஜேபி அமைச்சர்.
ஓகே, என்னன்னாக்கா எனக்கு என்ன விமர்சிச்சாருன்னு முழுசாக தெரியல, நான் சரியாக கவனிக்கல. ஆனால் அப்படி ரேஷன் கடையே இல்லைன்ட்டாரா?
ரேஷன் கடை இல்லைன்ட்டார் விஜய். இல்லவே, ரேஷன் கடை இல்லாத ஒரு மாநிலம் பாண்டிச்சேரின்ட்டார்.
அது தெரியல எனக்கு. ஆக்சுவலாக என்னன்னாக்கா ரேஷன் கடையெல்லாம் இருக்குன்னு தான் நினைக்கிறேன்.
இருக்கு இருக்கு,
இருக்குது, நம்ம விசாரிச்ச வரைக்கும் இருக்குதான்.
அங்கே ஒரு சில பிரச்சனைகள் இருக்கு அதில், ஆனால் இருக்கு.
இல்லை, என்ன நியாய விலை கடைகளுக்கு என்ன சிக்கல்னாக்கா, இப்போ நம்ம தமிழ்நாடு மாதிரியான மாநிலங்களில் வந்துட்டு நியாய விலை கடைகள் வந்துட்டு எல்லா ஊர்கள்லேயும் இருக்கும். மக்களுக்கு தேவையான நிறைய நமக்கு கிடைக்கக்கூடிய அந்த வசதிகள்லாம் வந்து அங்கே கிடைக்கல அப்படின்னு நினைக்கிறேன், கிடைக்கப்பெறலை. உதாரணத்துக்கு நம்ம ஊரில் வந்துட்டு 20 கிலோ அரிசி வந்துட்டு கட்டணம் இல்லாமல் கொடுக்குறாங்க. அது போக வந்துட்டு நமக்கு கொடுக்கப்படுற எல்லா பொருட்களுமே வந்துட்டு நீங்கள் கடைகளில் வாங்குறதுக்கும் நியாய விலை கடைகளில் வாங்குறதுக்கும் நிறைய மாறுபாடுகள் இருக்கும். அப்படியான ஒரு வசதிகள் வந்து நியாய விலை கடைகளில் இல்லாமல் இருந்திருக்கலாம். சஃபிஷியண்ட்டான நியாய விலை கடைகள் வந்து இல்லாமல் இருந்திருக்கலாமே தவிர முற்றிலுமாக இல்லையா, அதில் சில சிக்கல்கள்லாம் இருந்திருக்கலாம். சிக்கலை வந்துட்டு அவர் கிளாரிட்டியோட சொல்லாமல் இந்த மாதிரி ஏதாவது சொல்லிட்டு கடந்து போயிருப்பாருன்னு நினைக்கிறேன். ஸ்லிப் ஆஃப் the டங்காக இருக்கும்னு நினைக்கிறேன்.
நோ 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 நோ, ரொம்ப ஸ்ட்ராங்காக ஆனஸ்ட்டாக திருப்பி திருப்பி அந்த மாதிரி விஷயங்களை முன் வச்சுக்கிட்டே இருந்தார். அதே மாதிரி தமிழிசை அவர்களும் அங்கே ரெண்டு விதமான விஷயங்கள் இருக்குங்கிறது தமிழிசை அவர்களும் குறிப்பிட்டாங்க. அதாவது எங்களுக்கு ரேஷன் பொருட்கள் வேண்டாம் அப்படின்னா அந்த பொருட்களுக்கு ஏற்ற மாதிரி பணமாக அவங்க வாங்கிக்கலாம், அக்கௌண்ட்டில் எடுத்துக்கலாம்.
Okay okay.
So அந்த ரெண்டு ஆப்ஷன் அங்கே இருக்குது அப்படிங்கிறது தமிழிசை அவங்க குறிப்பிட்டாங்க.
ம்.
பொதுவாக விஜயோட பேச்சில்
இப்போ இதை சொல்லும் போது எனக்கு தோணுது, இது ஒரு நல்ல பெட்டரான ஆப்ஷன். தமிழ்நாட்டில் கொடுத்தாங்கன்னா நாங்கள் காசுலாம் வாங்கிப்பேன்.
ஆனால் அந்த இடத்துல ஒரு விஷயம் இருக்குது. இப்போ நீங்கள் ரேஷன் கடையில் ஒரு கிலோ அரிசி வந்து 5 ரூபாயா 2 ரூபாயா சம்திங். அப்போ உங்களுக்கு ஒரு வீட்டுக்கு 5 கிலோ தான் அரிசி அப்படின்னா அது எவ்வளோ காசு வரும் அப்படிங்கிற ஒரு கேள்வி.
அந்த மதிப்பீடுக்கு எவ்வளோ ஆகும்?
அதுக்கு நம்ம அரிசியாக வாங்கிட்டு போயிடலாம் அப்படின்னு. இந்த இடத்துல என்ன அப்படின்னா, விஜய் பாண்டிச்சேரியில் போய் என்ன பேச போறாருன்னு நம்ம உட்பட ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு ஊடகங்களும் மிகப்பெரிய ஒரு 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 கியூரியாசிட்டியை கிரியேட் பண்ணாங்க. ஆனால் ஓவரால் விஜயோட பேச்சை கேட்கும் பொழுது ஒன்றுமே இல்லையே அப்படிங்கிற மாதிரி ஒரு ஃபீல் கொடுத்தது.
அது எப்பயும் நடக்கிறது. அது எப்பயும் நடக்கிறத நம்ம இதே மாதிரி எத்தனையோ வாட்டி பேசியிருக்கிறோம். ஒவ்வொரு வாட்டி பேசும்போதும் இதே போல தான் நீங்களும் நானும் உட்காந்து பேசியிருக்கிறோம். பேசுறதுக்கு முன்னாடி அவர் நாளைக்கு என்ன பேச போறாருன்னு அந்த எதிர்பார்ப்பில் என்ன பண்ணுவோம், இந்த ஏழு படத்தில் வடிவேல் சொல்லுவார், அப்படி இப்படின்னு நம்ம எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருப்போம். கடைசி பார்த்தா புஷ்ஷுன்னு ஆகிடும். நம்மளும் வடிவேல் மாதிரி இப்படி ரியாக்ஷன் விட்டுட்டு உட்காந்துருக்க வேண்டியது தான்.
எனக்கு என்ன அந்த இடத்துல வருத்தம் அப்படின்னா, ஏற்கனவே பாண்டிச்சேரியில் இது மாதிரி பொதுக்கூட்டம் நடத்த 3 முறை மனு கொடுத்து, கோரிக்கை மனு கொடுத்து 3 முறையுமே ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க. 4வது முறை புஷியானதும் ஆதவ அர்ஜுனாவும் நேரில் போய் பேசி பாண்டிச்சேரி சிஎம் நாராயண், பாண்டிச்சேரி சிஎம் ரங்கசாமி அவங்க கூட பாண்டிச்சேரியோட டிஜிபிலேருந்து நிறைய போலீஸ் ஆஃபீஸர்ஸ்லாம் அஃபிஷியல்ஸ்லாம் உட்காந்து அப்படி ஒரு மீட்டிங் நடந்து எக்கச்சக்கமான கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டு கிட்ட 10,000 பேரும் தாவேக்கிற சொல்லும்போது இல்லை 5,000 பேருக்கு மட்டும் தான் அனுமதி தருவோன்னு உட்பட QR கோடு ஸ்கேன்லாம் கொடுத்து ரொம்ப கடுமையான கெடுபிடிகளுக்கு மத்தியில் தான் அனுமதிச்சாங்க. அப்படி அனுமதிக்கப்பட்டும், அதாவது 3 முறை ரிஜெக்ட் பண்ணி 4வது கோரிக்கையை தான் ஏற்றுக்கிறாங்க. அது நேரில் போய் பேச வேண்டியிருக்கு மணிக்கணக்கா. அப்படி இருந்துமே வெறும் 12 நிமிஷம் தான் விஜய் பேசுறாரு அப்படிங்கிறப்ப, அந்த பேச்சிலையுமே ஒன்றும் இல்லைங்கிறப்ப, திருப்பி விஜய் என்னைக்கு பாண்டிச்சேரியில் வந்து இப்படி மறுபடியும் பர்மிஷன் கிடைக்க போகுது, எப்போ மறுபடியும் பாண்டிச்சேரி மக்கள்கிட்ட பேச போறாரு அப்படிங்கிறப்ப, இந்த வாய்ப்பை பாண்டிச்சேரியில் பேசுகிற அந்த வாய்ப்பை விஜய் கோட்டை விட்டுட்டாரோ, நழுவிட்டாரோ, சறுக்கிட்டாரோன்னு தோணுது.
இல்லை, நான் தான் சொல்கிறேனே, அவர் வந்துட்டு ஒரு எந்த தலைவராக இருந்தாலும் ஒரு கூட்டத்துக்கு போகிறாங்க அப்படின்னாக்கா அந்த ஊர் மக்களை வசீகரிக்கிறாங்கிறத தாண்டி அது ஒட்டுமொத்த தமிழ்நாட்டுக்கான பார்வை, ஒட்டுமொத்த பாண்டிச்சேரிக்கான பார்வையாக தான் இருக்கும். எல்லா மக்களுக்கும் போய் சேரும். ஏன்னா இன்றைக்கி வந்து ஊடக காலம் ஆகிப்போச்சு. இன்றைக்கி நீங்களும் நானும் பேசுகிறோம், உங்களுடைய சேனலில் நீங்கள் அந்த பதிவை எடுத்து போடுவீங்க, விஜய் பேசுனதை எல்லா சேனல்லையும் போடுறாங்கன்னும் பொழுது எந்த மேடை கிடைச்சாலும் சரியாக பயன்படுத்திக்கணும். அந்த ஒரு நாளை வந்து யூஸ் பண்ணிக்கணும், யூட்டிலைஸ் பண்ணிக்கணும் அப்படிங்கிறது தான். அங்கே இருக்கக்கூடிய மக்களுக்காக மட்டும் கிடையாது அந்த பொதுக்கூட்டங்கிறது. இன்னைக்கு காலகட்டத்தில் சொல்கிறேன். நீங்கள் சொல்கிறதெல்லாம் வந்துட்டு இந்த மாதிரியான ஊடகங்கள்லாம் இல்லாத பொழுது பெரிய அளவுக்கு வந்துட்டு நான் 70களில் 80களில் 90கள்லாம் எப்படின்னா தலைவர்கள் ஒவ்வொரு ஊருக்கும் போயிட்டு ஒவ்வொருத்த காதுலேயும் வந்துட்டு அவங்க என்ன பண்ண போகிறாங்கிறத சொல்ல வைக்கணும், அதாவது சொல்லணும், செவி மடுக்க வைக்கணும் அவங்கள. இப்படியாக எல்லா பொதுக்கூட்டங்களுக்கும் அந்த இதுவெல்லாம் கிடையாது. இப்போலாம் எல்லாருக்கும் அந்த லிவரேஜ் வந்துடுச்சு. வீட்டில் இருந்து வீடியோவில் பேசினாலே எல்லாரும் பார்த்துடுறாங்க. அப்படின்னும் பொழுது ஏதோ ஒன்று நம்ம ஒரு விஷயத்தை எடுத்து பேசுகிறோம்னாக்கா சரியாக பயன்படுத்திக்கணும், அதில் மாற்று கருத்து இல்லை. ஆனால் அவர் திருப்பி அங்கே போய் தான் பேசணும் அப்படிங்கிற அவசியம்லாம் கிடையாது. அவர் எங்கே பேசினாலும் அது ரீச் ஆக போகுது. அதை வந்து அவர் கரெக்டாக பேசணும் அப்படிங்கிறது தான். ஒவ்வொரு வாட்டி இந்த மாதிரி பேசிட்டு கடந்து போனார்னாக்கா என்ன இருக்குது அப்படிங்கிறதா. நீங்கள் அந்த கூட்டத்தை பற்றி சொல்லும்போது எனக்கு ஒரு விஷயம் தோணுச்சு. என்னன்னாக்கா கூட்டம் ஆட்டோமேட்டிக்காக வரதாங்க செய்யும். ஏன்னா விஜய்ங்கிறவர் வந்துட்டு ஒரு பெரிய நடிகர், கிரேஸ் இருக்குது. ஏன் உதாரணத்துக்கு என்னன்னாக்கா இந்த புது பொண்டாட்டி கட்டின ஜோறுன்னு சொல்லுவாங்க இந்த ஊருங்கள்லாம் வந்துட்டு கிராமங்களில் சொல்லுவாங்க. ஆக அது ஒரு புதிய கட்சி, அந்த கட்சியினுடைய தலைவர் வந்துட்டு ஒரு மாபெரும் நடிகர் அப்படின்னும் பொழுது அப்படிதான் குமியுவாங்க. வந்து குமிஞ்சு குமிஞ்சு வந்துட்டு இப்போ இந்த ஆரவாரம் இருக்கும். ஒரு 2 தேர்தலை சந்திக்கிட்டோமே, இப்போ இவங்க எல்லாரும் விமர்சனம் வைக்கிறாங்கல்ல, திமுக அதிமுக மீது விமர்சனம் வைக்கிறாங்க தெரியுமா? எலெக்ஷனுக்கு வரமா யாரும் வந்து கூட்டத்தை சேர்க்க முடியல, அவங்களாம் பார்த்தீங்கன்னா காசு கொடுத்து கூட்டத்தை கூட்டு வராங்க, கோட்டருக்கு கோழி பிரியாணிக்கும் ஆள் வருது அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா? இதே தவெக ஒரு 3-4 தேர்தலுக்கு மேலே சஸ்டெயின் பண்ண சொல்லுங்க, அந்த கட்சியினுடைய நிலைமை என்ன ஆகுதுன்னு பாருங்க. இந்த இளைஞர்கள்லாம் என்னவான வயசுக்கு போகிறாங்கன்னு பாருங்க, அவங்களுக்குலாம் பொறுப்புகள் எப்படியாக கூடுதுன்னு பாருங்க, அவங்க குடும்பத்தை பார்த்துக்க வேண்டிய சூழல் ஏற்படும். இப்படியாக வந்துட்டு முண்டி அடித்து நடிகரை பார்க்குற அந்த ஆர்வமெல்லாம் ஒரு காலகட்டத்துக்கு அப்புறம் போயிடும். இந்த ஒரு தேர்தலோட முடிஞ்சிச்சு எல்லாமே. இந்த தேர்தலோட. ஏன்னா எல்லாரும் பார்த்துருவான் விஜயை, எல்லா ஊர்கள்லையும் ஒரு போறாருன்னா கொஞ்சம் எல்லாரும் பார்த்து முடிச்சிட்டான், சலிச்சிருச்சு, அவெல்லாம் தலைவராக பார்க்க ஆரம்பிச்சிட்டானா அதுக்கப்புறம் இப்படி முண்டி ஓடுற கூட்டம்லாம் இருக்காது. அதுக்கப்புறம் யார் கொள்கை ரீதியாக உடன்பட்டு இல்லை அரசியல் பிடிச்சி போய் வந்து நின்று பார்க்குறானோ அவன் தான் பார்ப்பான். அப்புறம் தாவேக்காவுக்கும் அதே கூட்டம் சேர்க்குற சிக்கல் வந்து நிற்கும். இன்னைக்கு வேணா சொல்லிக்கலாம், தாவேக்காக்கெல்லாம் அப்படி வருது கூட்டம் வருது, நிறைய பத்திரிகையாளர்களே சொல்கிறாங்க அவ்வளோ கூட்டம் வருது தாவேக்காக்கு, நாங்களாம் மிரண்டு போயிட்டோம். அது அப்படி தான் இருக்கும், ஸ்டார்டிங் ஸ்டேஜில் அப்படி தான் இருக்கும். அது நீங்கள் போக போக ஒரு 3-4 தேர்தலில் அவர் சஸ்டெயின் பண்ணுறாரான்னு பார்ப்போம். முதல்ல
ஓவராலாக விஜயோட பேச்சு
விஜயோட பேச்சு பெருசாக வீச்சுலாம் கிடையாது, அது அவ்வளோதான், அப்படியே போச்சு அப்படின்னு வச்சு அப்படியே போச்சு,
ஒரே வார்த்தையில் முடிச்சிட்டிங்களே விஜயோட பேச்சை, ஒரு அது அப்படியே போச்சு. ஏன்னா எதுவுமே மைண்டில் நிற்கலை, எதுவுமே நினைவுகளை வெயிட்டாக நிற்கலைல்ல, ஞாபகப்படுத்தலைல்ல.
அவ்வளோதான், அது அப்படியே போச்சு. ஆமாம், ஆக்சுவலாக என்னன்னா அவர் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஒரு அந்த மாநாட்டில் பேசினார்ல, அந்த ஸ்பீச்சுக்கு அப்புறம் பெட்டர் ஆகும்னு எதிர்பார்த்துக்கிட்டே இருந்தோம்.
விக்ரவண்டி.
இந்த கழுதை தேஞ்சு கட்டெரும்பா வர கதையாக ஒவ்வொரு வாட்டியும் அப்படியே நான் இதை விமர்சிக்கணுன்றதுக்காகலாம் சொல்லலை, நம்ம அதை பார்க்குறோம்ல, மற்ற தலைவர்களை பார்க்குறோம். இப்போ நம்ம ஸ்டாலினை பார்க்குறோம், எடப்பாடியை பார்க்குறோம். ஸ்டாலின் மீது 1000 விமர்சனம் இருக்கலாம், எடப்பாடி மீது 1000 விமர்சனம் இருக்கலாம். ஆனால் அவங்க எப்படி ஒரு மேடை ஹோல்ட் பண்ணுவாங்கிறது உங்களுக்கு தெரியும்ல.
ம்
இப்போ கலைஞர் அளவுக்கு நாவன்மை வந்துட்டு ஸ்டாலின் அவர்களுக்கு இல்லாட்டியும் கூட அவரால் ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் வந்துட்டு மக்கள் பிரச்சனை குறித்து பேச முடியும். பாஜகவை எதிர்த்து விமர்சிக்கிறாரு, எடப்பாடி குறித்து என்னென்ன விமர்சிக்கிட்டே இருக்காரு. அதே போல தான் எடப்பாடி அவர்கள். எடப்பாடி அவர்கள் வந்துட்டு ஒரு மேடையில் ஹோல்ட் பண்ணுறாரு அப்படின்னாக்கா ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் வந்துட்டு எந்தவித குறிப்பும் இல்லாமல் அந்த ஊரினுடைய பிரச்சனையை பேசுகிறாரு.
ஆளுங்கட்சியான திமுகவை கடுமையாக விமர்சிக்கிறாரு. இவ்வளவும் பேசி அந்த அரசியலில் என்ன பேசணுமோ அதை பேசுகிறாங்க. அவங்க என்ன இப்போ பேஸ்கெட் பால் கோர்ட்டு போய் பேஸ்கெட் பால் தான் விளையாடணும், வாலிபால் கோர்ட்டு போய் வாலிபால் தான் விளையாடணும். இவர் என்ன பண்ணுறாருனாக்கா பேஸ்கெட் பால் கோர்ட்டில் போய் டான்ஸ் ஆடுறாப்புல, வாலிபால் கோர்ட்டில் போய் பாட்டு பாடுறாப்புல. இதுதான் எனக்கும் விஜய்க்கும் உள்ள சிக்கல். தலைவரே, நீ ஆடினது பாடினதெல்லாம் முடிஞ்சிச்சு. இது வந்து அரசியல் களம். அரசியலுக்கு வந்துட்டீங்கன்னா அரசியல் தான் பண்ணணும். நீங்கள் பேஸ்கெட் பால் கோர்ட்டில் போய் பாட்டு பாடுற மாதிரி அரசியல் களத்துக்கு வந்துட்டு அவங்கள அந்த இருக்கக்கூடிய கூட்டத்தை எக்ஸைட்மெண்ட் ஏற்படுத்துறன்ற பேரில் ஏதோ பேசிக்கிட்டு இருக்காருல்ல, அதுதான் நம்மளுக்கு சிக்கலாக இருக்குது. சரி, அடுத்த கூட்டத்திலேயாவது நம்முடைய எதிர்பார்ப்புகளை நிறைவேற்றுறாரான்னு பார்ப்போம். இன்னும் கேட்டால் என்னன்னாக்கா அவர் பேசுறதோட நம்ம தான் அதிகமாக கூடுதலாக பேசிக்கிட்டே இருக்கோம் ஒவ்வொரு பேச்சு. அதனால் அடுத்த வாட்டி அவர் அதிகமாக பேசி அது குறித்து நம்ம குறைவாக பேசுவோங்கிறதான் என்னுடைய ஒரே ஒரு எதிர்பார்ப்பாக இருக்குது. கண்டிப்பாக அடுத்த முறை சந்திப்போம்.
நிச்சயமா.
நன்றி.
விஜய் பேசுனதை நம்ம அக்கு வேறா அணி வேறா ரொம்ப 360 டிகிரியில் நம்ம ரொம்ப அலசி ஆராய்ஞ்சிருக்கோம்னு நினைக்கிறோம். மக்களுக்கு இந்த கருத்துக்கள் போய் சேரும் அப்படின்னு நான் நம்பலாம். மிக்க நன்றி.
நன்றி.